வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு எது சரி எது பிழை நிகழ்ச்சியில் இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சமகாலத்திலே பேசப்படுகின்ற முக்கியமான விடயங்களை ஆராய்ந்து அது சார்ந்த கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் களமாக எது சரி எது பிழை நிகழ்ச்சி வாரம் ஒரு முறை உங்களை நாடி வருகிறது. இன்றும் ஒரு முக்கியமான விடயப்பரப்பை நோக்கி நாங்கள் நகரப்போகிறோம். குறிப்பாக கடந்த வாரத்திலே பேசுபொருளாக இருந்த முக்கியமான விடயங்களில் ஒன்று யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். அந்த கூட்டத்திலே பேசப்பட்ட விடயங்கள், மக்கள் பிரதிநிதிகள் அங்கு பிரயோகித்த வார்த்தைகள், அங்கு நடைபெற்ற சண்டைகள், இவைதான் பேசுபொருளாக இருக்கிறது. சமூக ஊடகங்கள், ஊடகங்கள் உட்பட பல இடங்களிலும் இந்த விடயம் உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டது, பலரினுடைய கவனத்தையும் ஈர்த்தது. இதிலே விடயம் என்னவென்று சொல்லி நாங்கள் குறிப்பிட வேண்டுமாக இருந்தால், ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது எந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று, அதை நாங்கள் எப்படி கையாள வேண்டும், நாங்கள் தெரிவு செய்திருக்கின்ற பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள் அங்கு அந்த விடயத்தை எப்படி கையாள வேண்டும், வார்த்தை பிரயோகங்களை எப்படி நாங்கள் அங்கு கையாள வேண்டும் என்கின்ற முக்கியமான விடயங்கள் இங்கு விமர்சனங்களாகவும் பேசுபொருளாகவும் இருக்கிறது. ஒரு சின்ன விடயத்தை ஞாபகப்படுத்திவிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே செல்லலாம். கம்பவாதிரி ஜெயராஜ் அவர்கள் தமிழ்நாட்டிலே உரையாற்றும் போது, சில ஆண்டுகளுக்கு முதல் உரையாற்றும் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணத்திலே வந்து கம்பன் விழா நடந்த போது அங்கே வந்து இரவு நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு அந்த விழா நிறைவடையும் அந்த காலம். ஆகவே அங்கு இளைஞர் யுவதிகள் ஆயுதம் ஏந்திய காலகட்டமாக அது இருக்கிறது. அங்கு இளைஞர் யுவதிகள் தான் அதிகமாக வந்து சென்றார்கள். அங்கு பாதுகாப்பு என்பதும் அந்த மக்கள் அச்சமின்றி நடமாடுவதற்குமான ஒரு சூழ்நிலை இருந்தது. எந்த பயமும் இல்லை, எந்த பதட்டமும் இல்லை. இருபது முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து வந்தவர்கள் இலகுவாக மன நிம்மதியோடு செல்வார்கள். அதற்கு காரணம் என்னவென்று அவர் இறுதியிலே குறிப்பிடுகிறாங்க, ஒரு தலைவன் இருந்தான், அந்த தலைவனுடைய வழிநடத்தல் நன்றாக இருந்தது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டுவார். இன்று நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது, அந்த வழிப்படுத்துவதும் எங்களை வழிகாட்டுவதற்கும் ஒரு தலைவர் இல்லையோ என்கின்ற ஒரு விடயத்தை நோக்கி, அது அரசியல் தலைமையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் பொது தலைமையாக இருக்கலாம், ஒரு தலைமை இல்லாத ஒரு நிலைக்கு நாங்கள் மாறிவிட்டோம். இதனால் தான் இவ்வாறான விடயங்களை தொடர்ந்து நாங்கள் சந்திக்க வேண்டி வருகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆகவே இந்த விடயத்தை நாங்கள் மையமாக வைத்துக்கொண்டு இன்றைய எது சரி எது பிழை நிகழ்ச்சியில் ஒரு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது எவ்வாறு நடைபெற வேண்டும், மக்கள் பிரதிநிதிகள் அங்கு எவ்வாறு தங்களினுடைய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்ற விடயத்தை பேசுவதற்காக இன்றைய எது சரி எது பிழை நிகழ்ச்சியில் நாங்கள் நுழையப் போகிறோம். குறிப்பாக இந்த விடயங்களை பேசுவதற்காக நான்கு முக்கியமான தனித்தனி ஆளுமைகளை இங்கு நாங்கள் இணைத்திருக்கிறோம். முக்கியமாக இந்த கருத்துக்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக அதில் ஒருவர் யாழ் மாவட்ட ஓய்வு நிலை அரச அதிபர் திரு சிவபாத சுந்தரம் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம். அதே போன்று யாழ் பல்கலைக்கழக கல்வியியல் துறையினுடைய விரிவுரையாளர் சர்வேஸ்வர் அவர்கள், வணக்கம். இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தினுடைய ஆலோசகர், அதே போன்று முன்னாள் விரிவுரையாளர் திரு சரா புவனேஸ்வரன் அவர்கள், வணக்கம். அரசியல் ஆய்வாளர், சுயாதீன ஊடகவியலாளர் திரு எம் நிலாந்தன் அவர்கள், வணக்கம். இந்த நால்வரோடும் இந்த விடயங்களை நாங்கள் ஆக்கப்பூர்வமாக கலந்துரையாடப் போகிறோம். முதலிலே நாங்கள் சரா புவனேஸ்வரன் அவர்களிடமிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது எப்படி இருக்க வேண்டும், அது எந்த அளவுக்கு பயன்பெற வேண்டும் என்கின்ற விடயங்களுக்கு நாங்கள் செல்வதற்கு முதலில் நடந்து முடிந்த அந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். பிரதேச செயலகங்கள் ரீதியாக அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெற்று நிறைவான ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலே அந்த கூட்டத்திலே என்ன நடந்தது என்பது நாங்கள் காட்சிகளாக மட்டும்தான் பார்த்திருக்கிறோம், நேரடியாக அதை நாங்கள் பார்க்கவில்லை. ஏ சில பகுதிகளை பார்த்திருக்கிறோம்.
காட்சிகளில் சில பகுதிகளை
ஏன் நான் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், அங்கே கலந்து கொண்டவர்கள் அந்த நிகழ்வுக்கு முன்னர் அவர்கள் என்னென்ன பேசினார்கள், அங்கங்கே உறவாடினார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. இரண்டாவது, நடந்து முடிந்த பின்னர் அவர்கள் எப்படி நட்பாக இருக்கிறார்கள், எப்படி கதைத்தார்கள் என்பதும் எங்களுக்கு தெரியாது. சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது அல்லது அந்த கூட்டம் நடைபெறுகின்ற பொழுது நான்கு தரப்பு அங்கே இருக்கிறது. ஒன்று, தலைமை தாங்குகின்ற அல்லது அதை வழிப்படுத்துகின்ற ஒரு அணி, இன்னும் ஒரு அணி அதற்கு வழி சேர்க்கின்ற அல்லது வலு சேர்க்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்கின்ற ஒரு தரப்பினர் அங்கே இருக்கிறார்கள். இன்னும் ஒன்று, மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லி மக்களோடு சேர்ந்து அது மக்கள் மக்களும் அங்கே வந்திருக்கிறார்கள். இதைவிட அரச உயர்நிலை அதிகாரிகள் அங்கே இருக்கிறார்கள். இந்த நான்கு பேரையும் ஒருங்கிணைத்து தான் அந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த நான்கு பேரும் சேர்ந்துதான் மக்களுடைய தேவைகள், மக்களுடைய பிரச்சனைகள், பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி, அதற்கு செய்ய வேண்டிய காரியங்கள், எப்படி அதனை முழுமையாக்குவது என்கின்ற விடயத்தை அங்கே தீர்மானிக்கின்றார்கள். இதிலே பேசப்பட்ட வாசகங்கள் அதை நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் பகிர்ந்து கொண்டு அதை திரும்ப சொன்னால் அது எங்களுக்கும் அது நாகரிகம் இல்லை. உண்மையிலேயே தமிழருக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அந்த கலாச்சாரத்திலிருந்து நாங்கள் இப்பொழுது வெகுவாக மாறி வருகிறோமா என்கின்ற கேள்வி எனக்குள்ளே தோன்றுகிறது. அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட பெரும்பான்மையானவர்கள், இதை விட பாதுகாப்பு உத்தியோகத்தர்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள். பெரும்பான்மையானவர்கள் தமிழ் பேசுகின்ற மொழி ரீதியாக உணரக்கூடிய அல்லது புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் அங்கே இருக்கிறார்கள். பேச வேண்டிய விடயத்துக்கு அப்பால் சம்பந்தமில்லாத விடயங்களை கொண்டு வந்து பொருத்தி தங்களுடைய சுயநல அல்லது தனி மனித விடயங்களை அங்கே முன்வைத்து கருத்துக்களை சொன்னது மக்கள் மத்தியில் மக்கள் மத்தியில் என்று சொல்லுவதை விட இன்றைய இளம் தலைமுறை அதை எப்படி பார்க்கும், தாய் தந்தையரோட பேசுகிறது, ஆசிரியர்களோட பேசுகிறது, சமூகத்தில் இருக்கிற பெரியவர்களோட பேசுகிறது எப்படி என்றதை நாங்கள் கற்றுக் கொடுக்கணும். இப்படியான நிகழ்வுகளை பார்க்கின்ற பிள்ளைகள் வருங்காலத்தில் என்ன செய்யும் என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதற்கு அப்பால் தலைமை தாங்குகின்றவரும், அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்றவரும் அந்த கூட்டத்திலே தேவையான கருத்துக்களை சொல்லுவதற்கு முனைகின்றவர்கள், அதாவது விடையளிக்கின்ற முனைவர்கள் முனை முனைகின்றவர்களும் நிதானத்தோடு விடையளிக்க வேண்டும். இதிலே தலைமை தாங்குகின்றவர் மிக ஆளுமை உள்ளவராக எல்லோரையும் கட்டுப்படுத்தி அல்லது அவர்களுடைய கருத்துக்கு மதிப்பளித்து குறிப்பிட்ட விடயத்துக்கு அப்பால் செல்லாமல் குறிப்பிட்ட விடயத்துக்கு அப்பால் செல்லாமல் இருக்க வேண்டும்.
ம்
இதிலே தலைமை தாங்கிய அந்த அபிவிருத்தி குழு தலைவர் நீண்ட நேர வாத பிரதிவாதங்கள் நடைபெறுகிறது. அவர் எதுவுமே அங்கே பேசவே இல்லை, பேசி கட்டுப்படுத்தி இருக்கலாம்.
ம்
இதை விட எனக்கு இன்னும் ஒரு விடயம், இன்னும் அந்த ஊடகங்கள் ஒன்றிலுமே வராத ஒரு விடயம், ஒரு வைத்திய கலாநிதி ஒருவரிடம் தெல்லிப்பளை வைத்தியசாலை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது. அங்கே வாதங்கள் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கிடையே வாதம் நடக்கிறது. இடையிலே இங்காலே ஒரு இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் கருத்து கூறுகின்றார். இங்கே சபையிலே இருக்கின்றவர்கள் அந்த அந்த கருத்தை புறந்தள்ளி அல்லது அந்த கருத்துக்கு அந்த கருத்து தொடர விடாமல் கதை சொல்லுகிறார்கள். இதற்கிடையிலே தலைவர் சொல்லுகிறார், அது தொடர்பாக ஒரு ஒரு வைத்தியரிடம் நாங்கள் கேட்போம் என்று சொன்னால் அந்த வைத்தியர் அதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
ம்
அவர் சொன்ன கருத்து, அவர் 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 அந்த அவர் தொடங்கிய கருத்தானது இன்னும் மோசமான ஒரு பாதிப்பை அங்கே உருவாக்கி விட்டது. அவர் உண்மையாக அந்த தெல்லிப்பளை வைத்தியசாலை தொடர்பான விடயத்தை சொல்லியிருந்தால் அந்த சாப்டர் அதோட க்ளோஸ் ஆகிருக்கும். அவர் உடனே என்ன சொன்னார் என்று சொன்னால், கோவப்பட்டால் எங்களுக்கெல்லாம் மன அழுத்தம் கூடி நாங்கள் எல்லாமே நோயாளர்களாக மாறிவிடுவோம் என்று சொன்ன உடனேயே ஏற்கனவே அவருக்கு எதிரான கருத்து அல்லது அவர் அவரோடு பகமையான அவர்கள் அங்கே இருக்கிறார்கள்.
ம் ம்
அந்த இடத்திலே அவர் கொடுக்கப்பட்ட விடயத்துக்கு மட்டும் அவர் பதிலளித்திருந்தாராக இருந்தால், நாங்கள் பார்த்த காட்சி ஊடாக பதிலளித்து அதுக்கு பிறகு நடந்தது ஒன்றும் காட்டுப்படையில்லை, பதிலளித்திருந்தால் அந்த இடத்திலே அது முடிபெற்றும்.
ம் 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 ம்
இது இப்போ இன்றைக்கு மட்டும் இது நடக்கிறதில்லை.
ம்
பிரதேச சபையில், மாவட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பிரதேச செயலகங்களிலும் நடக்கிற கூட்டங்கள் எல்லாத்திலையுமே அடிபுடி சண்டையாகத்தான் மாறி வருகிறது.
ம் ம் இந்த விடயம் இருக்கிறது,
இது இது ஒரு கூடாத ஒரு கலாச்சாரமாக அல்லது ஒரு ஒரு யாருமே விரும்பாத யாருமே விரும்பாத ஒரு கலாச்சாரமாக.
ம்
மற்றது வார்த்தை பிரயோகங்கள்ன்றது நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் எங்களுக்கு கொண்டு ஒரு ஒரு கலாச்சாரம் இருக்குது, மொழி இருக்குது. தமிழில் ஒரு சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது, பல சொல்லோட உள்ள ஒரு சொல்லும் இருக்குது.
ம்
ஆனால் அந்த வார்த்தை பிரயோகங்கள் என்றது மிக மோசமானதாக இருந்தது, மிக்க அருவருக்கத்தக்கது.
இருக்கிறது ம் சரி, நீங்கள்
இதற்கு என்ன சொல்யூஷன்? நான் இந்த அந்த அந்த முடிவு ஒன்றை சாதுவாக சொல்லிட்டு இருக்கிறேன் என்று சொன்னால், இந்த கூட்டத்தை தயவு செய்து வெளியில் மாவட்ட செயலகத்துக்கு வெளியால் பெரிய டிவியில் போட்டு கொண்டிருக்கணும், மக்கள் அதை பார்த்து கொண்டு இருக்கணும்.
ம் ம்
அங்கே பிரச்சனை இந்த மக் மக்கள் அவ்வளோ பேரும் உள்ளுக்கு போய் நீங்கள் ஒருத்தர் தேவையில்லை வெளியில் போங்கன்னு அனுப்பக்கூடிய ஒரு சூழல் தான் இனி வரப்போகுது.
ம்
அதுதான் சரி என்றும் எனக்கு படுது. Thank you.
சரி, தொடர்ந்து இன்னும் பல விடயங்களை பேசலாம். முன்னாள் அரசு அதிபரிடம் வருகிறேன், திரு சிவபாத சுந்தரமையா அவர்களிடம். குறிப்பாக இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்பது எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதை எவ்வாறு கையாள வேண்டும், எவ்வாறு நாங்கள் அதை நகர்த்தி செல்ல வேண்டும், இப்போது நடக்கின்ற விடயங்களினுடைய விமர்சனங்கள் எழுவதற்கு இதை எவ்வாறு நாங்கள் கையாள வேண்டும், எப்படி நாங்கள் அதை கொண்டு செல்ல வேண்டும். நீங்களும் அந்த ஒருங்கிணைப்பு குழுவினுடைய முக்கிய பங்குதாரராக கடந்த காலங்களில் இருந்திருக்கின்றீர்கள் ஒரு அரசு அதிபராக. ஆகவே இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள், எப்படி அது முக்கியத்துவம் வாய்ந்தது?
ஒருங்கிணைக்க ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் பிரதேச மட்டத்திலும் மாவட்ட மட்டத்திலும் நடைபெறுகின்றன. காலத்துக்கு காலம் அரசாங்கம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை நடாத்துவது சம்பந்தமான சுற்று நிறுவனங்களை வெளியிடுகிறது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதலாம் தேதி வெளியிடப்பட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூன்று என்ற சுற்று நிருபம், அதாவது பொது நிர்வாக அமைச்சனுடைய சுற்று சுற்று நிருபம், ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை மீளமைத்தல்
ம்
என்ற தலைப்பிலே இறுதியாக வந்து சுற்று நிருபம் நான் நினைக்கிறேன். அதுக்கு பின்னர் வந்து அதை பற்றி தெரியல. அதில் தெளிவாக இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அழைக்கப்பட வேண்டியவர்கள் யார், அங்கே இருக்கக்கூடிய இணைத் தலைமைகள், அது துணைத் தலைவர் என்று போட்டிருக்கு, அது இணை இணைத்தலைவர் என்று வர வேண்டும்.
ம்
இணைத் தலைமைகளினுடைய பங்கு என்ன, அங்கே அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன, இங்கே என்ன பேசப்பட வேண்டும், ஒவ்வொருத்தருக்கும் உரிய பொறுப்புகள் என்ன என்ற விடயங்கள் எல்லாம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனபடியினால் சுற்று நிறுவனத்திற்கு ஏற்ப கூட்டங்களை நடத்தி செல்வது அது கட்டாயமானது. அது ஒரு வகையில் சொல்லப்போனால் அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தலுக்கு அமைய செய்யப்பட வேண்டும் ஒன்று.
ம் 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 ம்
ஆனால் பொதுவாகவே கூட்டங்களை நடத்துவது, கூட்டங்கள் பலவிதமான கூட்டங்கள், இது கூட ஒரு கூட்டம் தான். இந்த கூட்டங்களை நடத்துவது என்று சொல்லுகின்ற பொழுது இந்த கூட்ட அந்த கூட்டத்தினுடைய அமைப்புக்கு ஏற்றபடி கூட்டத்தை நடாத்தி செல்பவர்கள் அதற்கான சில தந்திரோபாயங்களை பின்பற்ற வேணும். அது பொதுவானது. நாங்கள் பயிற்சி காலங்களை படிக்கிற பொழுது எஃபெக்டிவ் மீட்டிங் ஸ்கில்ஸ்ன்னு சொல்லி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதாவது திறம்பட கூட்டங்களை நடாத்தி செல்லு செல்வது சம்பந்தமான பயிற்சி. அந்த வகையில் இது ஒரு பெரிய கூட்டம். இதில் பலதரப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதாவது மாவட்டத்துக்கான கூட்டம், பிரதேச மட்டத்திலேயும் கூட்டம் நடக்கிறது.
மாவட்டத்துக்கான ம்
அப்போ அந்த மாவட்டத்துக்கான கூட்டம் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே அதிகாரிகள், அரசியல் பிரதிநிதிகள், பொதுமக்களுடைய பிரதி அரசியல் பிரதிநிதிக்கு அப்பால பொதுமக்கள் பிரதிநிதிகளாகவும் வந்திருப்பார்கள்.
ம்
முப்படை போலீஸ் தரப்பை சேர்ந்தவர்கள் வந்திருப்பார்கள். இவர் பல்வேறுபட்டவர்கள் வந்திருப்பார்கள்.
ம் ம்
அதற்கு ஏற்றாற் போல அந்த கூட்டத்தை நடத்தி செல்லுகின்ற ஒரு வல்லமை கூட்டத்தை தலைமை தாங்குகிறவர்களுக்கு இருக்க வேண்டும். இணைத்தலைமை ஒன்று ஒன்று இருக்கிறது கூட்டத்துக்கு. இந்த இந்த மாவட்ட அபிவிருத்தி அல்லாத மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு. அதே வேளையில் மாவட்ட செயலாளர் அந்த கூட்டத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய செயலாளராக பணியாற்றுகிறார்.
ம்
சுக்கான் வந்து அவன் கையில் தான் இருக்குது.
ம் ம்
அவர் அந்த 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 கூட்டம் கொண்ட கப்பலை நடத்தி செல்லுகின்ற ஆளுமை வல்லமை அது தந்திரோபாயம் முழுக்க அவர்கள் அவர் தான் பின்பற்ற வேண்டும்.
ம்
அப்போ சுற்றுநிரூபத்துக்கு அமைய கூட்டங்களை நடத்துகின்ற அதே வேளையில் ஒவ்வொருவருடைய மனநிலை, அவர்களுடைய போக்கு, கடந்த காலத்தில் எவ்வாறு அவர்கள் செயல்பட்டார்கள், அதுக்கேற்ப நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ளலாம், நடந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானிப்பது, தீர்மானித்து அந்த கூட்டத்தை நடத்தி செல்லுகின்ற திறமை அல்லது ஆற்றல் அல்லது கடப்பாடு அவர்களுக்கு உரியது. அது இங்கே இந்த அளவு தூரம் இருந்திருக்கிற என்பது வெளிப்படையான விடயம்.
ம்
இதற்கு பின்னணிகள் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், மாவட்ட அபிவிருத்தி அல்லது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒன்று ஒன்றை நான் அரசாங்க அதிபராக இருக்கிற காலத்தில் நடத்தியிருக்கிறேன். அப்பொழுது இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டிருந்த அனுபவம் வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறார்கள்.
ம்
ஆனபடியினால் இந்த இப்போ இருக்கிற பாராளுமன்ற இறுதி பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கும் தற்போதையவர்களுக்கும் முன்னே முதல் இருந்தவர்களுக்குமான ஒரு இடைவெளி காணப்படுகிறது.
தற்போதைய ம் ம் ம்
இதில் மிக புதிதாக சென்றவர்களுக்கு பாராளுமன்றத்திலும் சரி வேறெங்கும் சரி முறையாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவது, மற்றவர்களுடைய கருத்தை செவிமடுப்பது, அதற்கு த ரெஸ்பான்ஸ் பண்ணுறது ரெஸ்பாண்ட் பண்ணுறது, அதாவது அதுக்கு அதுக்கு மதிப்பளித்து பதிலளிப்பது போன்றவற்றை
மதிப்பளித்து பதில் சொல்வது. ம்
போன்றவற்றுக்கான பயிற்சியோ அல்லது அனுபவமோ எதுவுமே இல்லை. இது பல்வேறு சந்தர்ப்பங்களில், இங்கே மட்டுமல்ல, பிரதேச கூட்டங்களில், பாராளுமன்றத்தில், இன்னும் பல்வேறு இடங்களில் அது பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது. ஆனபடியினால் அவர்களுக்கு இந்த கூட்டங்களில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று உயர் மட்டத்தில், பாராளுமன்றத்தின் மட்டத்திலோ அல்லது சமூகத்தின் வேறு ஒரு மட்டத்தில் அவர்களுக்கு ஒரு பயிற்சி வழங்குவது நல்லது என்று நான் நினைக்கின்றேன் ஒன்று. ஆனால் இங்கே இந்த கூட்டங்கள் இப்போ நடந்து முடிந்த ஒரு சில கூட்டங்களை பார்க்கிற பொழுது இந்த கூட்டங்களை வேண்டுமென்றே குழப்ப வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அவர்கள் சமூகம் அளித்திருப்பது போல எனக்கு தெரிகிறது.
ம்
என்னென்று சொன்னால், இது ஒரு வருட இறுதி கூட்டம். இந்த வருடத்தில் நடந்த அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட விடயங்கள், நடக்க வேண்டிய விடயங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான முன்மொழிவுகள், இவை சம்பந்தமாக ஆராயப்பட வேண்டிய மிக முக்கியமான கூட்டம்.
ம் ம்
இந்த கூட்டத்தை வந்து இப்போ கூட்டத்தில், அதாவது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தினுடைய பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பார்வையாளர்களாக அல்ல, அவர்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
அவ்வாறு இருக்கிறவர்கள், பிரதிநிதிகளாக இருக்கிறவர்கள் நிச்சயமாக அந்த கூட்டத்தை மிக பெருமதி வாய்ந்ததாக, அதாவது அதனுடைய எஃபெக்டிவான மீட்டிங்காக அதை வச்சிருக்க வச்சிருந்திருக்க வேணும். ஆனால் அதற்கான ஏற்பாடு எதுவுமே இருக்கவில்லை. ஒரு அரசாங்க அதிபராக நான் கூட்டங்களை நடத்துகிற பொழுது பொதுவாக நாங்கள் இரண்டு கிழமைக்கு முன்னதாகவே கூட்டத்தினுடைய நிகழ்ச்சி நிரல், டிராஃப்ட் நிகழ்ச்சி நிரல், அதாவது மாதிரி நிகழ்ச்சி நிரலை நாங்கள் அனுப்பி வைப்போம்.
ம்
அனுப்பி வைத்தால் அதாவது இணைத்தலைமைகளுக்கும்
ம்
பங்கு பெற்றுகிற பிரதிநிதிகளுக்கும் அனுப்பி வைப்போம். இதில் உங்களை ஏதாவது சேர்க்க வேண்டியிருக்குமா, உங்களுடைய கருத்துக்கள் இந்த கூட்டத்தில் சேர்க்க வேண்டியிருக்குமா, நீங்கள் எதையாவது கதைக்க வேண்டியிருக்கிறதா என்பது போன்ற விடயங்களை எடுத்து அதை கடைசியாக நாங்கள் அதை இறுதிப்படுத்தி இற்றைப்படுத்தி ஃபைனலைஸ் பண்ணி அந்த கூட்டத்துக்கு சமர்ப்பிப்போம்.
விடயம்
அப்போ இங்கே கூட்டத்தை பொறுத்த மட்டும் இல்லை, கூட்டத்தில் அந்த எஜெண்டா, அதாவது நிகழ்ச்சி நிரலை பின்பற்றுகிற தன்மையே இருக்கவில்லை.
ம்
நிகழ்ச்சி நிரல்களில் போகிற அளவுக்கு இருக்க இல்லை, அது ஆரம்பத்திலே அது குழப்பப்பட்டு விட்டது. அப்போ இந்த குழ மற்றது அந்த ஒரு ஒரு கூட்டத்தை இவ்வாறான கூட்டங்களை நடத்துகின்ற பொழுது பல தொழில்நுட்பங்கள் அங்கே பயன்படுத்தப்பட வேணும். அதாவது விடயங்களை பேசுவது, விடயங்களை காட்சிப்படுத்துவது, அது சம்பந்தமான ஆய்வுகளை அல்லது கலந்துரையாடலை மேற்கொள்வது போன்றவற்றோடு அவற்றை எடுத்துச் செல்கின்ற ஒலிவாங்கி போன்ற விடயங்களிலேயும் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட வேண்டும்.
ம்
அவற்றை குறித்த ஒரு நபர் அல்லது குறித்த ஒரு பிரதிநிதி அந்த நிகழ்ச்சி நிரலை தாண்டி போகிறார் என்று சொன்னால் அவருடைய குரலை
கட்டுப்படுத்த
அமைதிப்படுத்துவதற்கு ஏற்ற வகையில், கட்டுப்படுத்த ஏற்ற வகையில் தொழில்நுட்பம் இருந்திருக்க வேண்டும்.
ம் ம்
முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதி உயர் சபையினுடைய பிரதிநிதிகளாக வந்து வரு வந்திருப்பவர்கள், அவர்களுக்கு சிறப்பு உரிமைகளும் இருக்கிறது.
ம்
அவ்வாறு சிறப்புரிமையை ஒரு துஷ்பிரயோகம் செய்து இவ்வாறு செய்கிற பொழுது இது நேரடியாக ஒரு கூட்டம் சம்பந்தப்பட்ட விடயம் மட்டுமல்ல, அந்த மாவட்டம் சம்பந்தப்பட்ட, அந்த நாடு சம்பந்தப்பட்ட விடயம்.
ம்
ஆனபடியினால் இது தவறான விஷயங்கள் அங்கே பேசப்படுகிற பொழுது அதை அமைதிப்படுத்தி, அதை கட்டுப்படுத்தி, அதை சைலண்ட் சைலண்ட் பண்ணியிருக்க வேண்டும், சைலண்ட் ஆக்கி இருக்க வேண்டும்.
ம்
அவைக்கு முதலே அதை சொல்லிடும்.
ஓ அது சொன்னாலும் அது திட்டமிட்டு வருகிறவர்கள் அவ்வாறு பேசுகிற பொழுது அதை கட்டாயமாக நிறுத்தியே ஆக வேண்டும்.
ம் குறுக்கே தான் பேசுவார்கள். ம்
அதை எதுவுமே செய்யப்படவில்லை. இது இந்த நான் அவதானித்தேன், ரெண்டு மூன்று கூட்டங்களுக்கு அவதானித்தேன். மாவட்ட செயலாளரோ அல்லது இணைத் தலைமைகளோ, ஆரம்பத்தில் இணைத்தலைமை என்று இருக்கவில்லை நினைக்கிறேன்.
ம்
செப்டம்பர் மாதத்து சேர்க்குலர் தான் அந்த இணைத்தலைமை என்ற பெயரோடு வருகிறது, துணைத் தலைமை தான் போடப்பட்டிருக்கிறது சேர்க்குலரில். அந்த இணைத்தலைமை வருவதற்கு முன்னிருந்து தலைமையாக தலைமை வகிக்கிறவர்கள் மிக அமைதியாக இருக்கிறார்கள், கூட்டத்தை வேடிக்கை பார்ப்பவர்கள் போல இருக்கிறார்கள்.
ம்
இந்த இலங்கையில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலேயும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடக்கின்றன.
ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெறும். ம்
வாத விவாதங்கள் சாதாரணமான விஷயம்தான். உதாரணமாக சொல்லப்போனால், நான் பிரதேச செயலாளராக வவுனியாவில் இருக்கிற பொழுது அப்பொழுது ஒரு அங்கே இருந்த சக்தி வாய்ந்த ஒரு அமைச்சர் இருந்தார், ஒரு மூத்த இன்னொரு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் இருந்தார். அந்த அமைச்சரோடு ஒரு படை வரும், அது எங்களுடைய கலாச்சாரம்.
ம்
சிங்கள பகுதியில் அதாவது தென் பகுதியில் அவ்வாறு நான் காண்பது குறைவு.
ம்
இது ஒரு அமைச்சர் வராண்டா அவரோட பதினஞ்சு பேர் வருவார்கள், அவரோட பதினஞ்சு பேருக்கும் கதிரை கொடுக்க வேண்டும்.
ம்
அது சொல்லாமலே வந்து உட்கார்ந்து விடுவார்கள். இந்த ஒரு பழக்கம் இருக்குது. அவ்வாறு இருக்கிற பொழுது அந்த அமைச்சரும் அவருடைய வந்தவர்களும் வந்து கதிரைகளை இடம் பிடித்து கொண்டார்கள். முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதிரை கதிரை இல்லாமல் போய்விட்டது. ஒழுங்கமைப்பு செய்த நான் பிரதேச செயலாளர் என்ற வகையிலே அந்த அவசரத்தில் இவருக்கு கதிரை இல்லாமல் இருக்கிறார் என்பதை மறந்துட்டேன்.
ம்
ஆனால் வந்தவர் வந்த உடனே ஆரம்பத்திலே குழம்பிட்டார். குழம்பி பெரிய குழப்பமாக போயிடுச்சு. குழம்பினால் அமைச்சரும் சத்தம் போடுகிறார், இவரும் சத்தம் போடுகிறார். கடைசியாக எல்லாரும் என்னை என்னை நோக்கித்தான் அந்த நான் தான் குறைபாடு செய்திருக்கிறேன், அமைச்சருக்கு சார்பாக நடந்திருக்கிறேன் என்ற போ என்பது போல பேசிக்கொண்டார்கள். பின்னர் அவர்கள் தங்களுக்குள்ளே உணர்ந்து கொண்டார்கள். நான் விஷயத்தை அமைச்சருக்கு காதுகளை சொன்னேன், உங்களோட வந்து அஞ்சு பேரும் அஞ்சு கதிரையை பிடிச்சிருந்தால் மிச்சம் அஞ்சு பேரும் இங்கே இருக்கிறது என்று நான் அமைச்சரை கேட்டேன்.
ம்
உடனே அவர் அந்த இடத்த அட்ஜஸ்ட் பண்ணி மற்றாக்களை இருத்தினார். ஆனால் அவர்கள் காரசாரமாக சத்தம் போட்டார்கள். அடுத்த நிமிஷம் சத்தம் நின்று விட்டது.
ம் கூட்டம் நட
பின்னர் மாவட்ட அபிவிருத்தி பிரதேச அபிவிருத்தி சம்பந்தமாகத்தான் கதைத்தார்கள். போகும்போது சந்தோஷமாக முதுகிலே தட்டி கொண்டு ரெண்டு பேரும் போகிறார்கள். இது பார்க்க ஆச்சரியமாக இருந்த அவர்கள் பாராளுமன்றத்தை போலவே வந்த உடனே சண்டை பிடிச்சார்கள். பிறகு பின்னர் எந்த விஷயத்துக்கு நோக்கத்துக்கு வந்தார்களோ அந்த நோக்கத்தோடைய கதைச்சு மிகச்சிறப்பாக அந்த கூட்டம் இருந்தது.
விடையதானங்களுக்கு ம்
அதே போல தான் இங்கே யாழ் மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக வந்த பின்னர் கூட்டம் நடக்கிற பொழுது சில சில சலசலப்புகள், மிக பாரதூரமான பிரச்சனைகள் வரவில்லை.
ம்
டான் டிவியும் தெரியும், நீங்களும் பதிவு செய்தவர்கள் தானே.
ம்
அப்பொழுது இருந்த அமைச்சர், அப்பொழுது இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாத விவாதங்கள் வரும். ஆனால் அவற்றை நாங்கள் உடனடியாக கட்டுப்படுத்தி சுமூக நிலைக்கு கொண்டு வருகிறோம்.
ம்
எப்போ இருந்தாலும் நாங்கள் ஸ்டிக் டு the agenda.
ம்
அதை நாங்கள் அந்த எஜெண்டாவோடு நாங்கள் நின்று நிற்போமாக இருந்தால் சுமூகமாக வரும்.
இந்த பிரச்சனைகள்
இது இவ்வாறு இல்லை. இது இந்த கூட்டத்தை குழப்ப வேண்டும் என்ப கூட்டம் ஒன்று நடக்கும்.
ம்
உதாரணமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே பங்கு பெற்றவர்கள் வருகிற பொழுது ஒரு ஃபைலோடு வருவார்கள். அந்த ஃபைலுக்கு வந்து இறங்கிட்டு தம்பி என்ன ஜி என்னட்டு அது இல்லை இது இல்லை என்று கேட்பார்கள். கேள்விகளை கேட்பதற்கு ஆயத்தமாக வருவார்கள். நான் இங்கே கூர்ந்தவதானிச்சு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஃபைல் ஒன்றும் கொன்றே இல்லை, ஆனால் தொடர்பு சாதன கருவிகளை கொண்டு வந்து வச்சு லைவில் எடுத்து கொண்டிருக்கிறார். அதை தன் தன்னுடைய கூட்டத்தையும் தன்னுடைய பேச்சையும் தன்னுடைய திறமைகளையும் சொல்லி கொண்டிருக்கிறார். என்ன நோக்கத்துக்காக வருகிறார்கள்?
ம் ம்
அரசாங்க பணம், ஒரு மாவட்டத்தினுடைய எதிர்காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சம்பந்தப்பட்ட விடயங்களை கதைக்க வேண்டிய இறுதி கூட்டம், இது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அற்ப விஷயத்தை பற்றி அதில் இன்னொரு மிக ஒரு ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், மிக அனுபவம் வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட தங்களை மறந்து அவர்கள் அவர்கள் என்னுடைய அனுபவத்தில் அவர்கள் கூட்டங்களிலே மிக நிதானமாக பேசுகிறவர்கள், மிக நிதானமாக கையாளுகிறவர்கள்.
ம் சில வார்த்தைகள்
அவர்கள் கூட தங்களை மறந்து பேசுகிற அளவுக்கு அந்த நிலைமை போயிருக்கிறது. ஒருவருடைய சுபாவத்தை அறிந்து கொண்டால் அவரை கட்டுப்படுத்துவதற்கு ஏற்ற நடவடிக்கையை தலைவர் அல்லது தலைமைகள் எடுத்திருக்க வேண்டும்.
அரசியல் ஆய்வாளர் திரு நிலாந்தன் அவர்களிடம் இருக்கிறார். நீங்கள் இந்த விடயங்களை எப்படி பார்க்கிறீர்கள்?
இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நம்முடைய அரசியல் கலாச்சாரம் பற்றியது, பொலிட்டிக்கல் கலாச்சாரம் பற்றியது, பொலிட்டிக்கல் கல்ச்சர் பற்றியது.
ம் ம் ம்
இரண்டாவது, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களின் முக்கியத்துவம் பற்றியது.
ம் ம்
அரசியல் கலாச்சாரம் என்று வரைக்க நாங்கள் இந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை மட்டும் வச்சுக்கொண்டு கதைக்கிறோம் இல்லை. நாங்கள் ஒரு தசாப்தத்துக்கு மேலாக சீரழிஞ்சு கொண்டிருக்கிறோம். இது ஒரு குறிகாட்டி, இது ஒரு இது ஒரு குறியீடு தான்.
ம் ம்
ஆனால் தொடர்ச்சியாக இது நடக்குது. எங்களோட அரசியல் கலாச்சாரம் சீரழிஞ்சு போச்சு. அதன் ஒரு விளைவு தான் நாங்கள் பார்த்தது. இதில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை மட்டும் குற்றம் சாட்டுவதன் மூலமோ இல்லை சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை குற்றம் சாட்டுவதன் மூலமோ நாங்கள் தப்பிக்கலாம். இதுக்கு நாங்கள் எல்லாருமே பொறுப்பு. எங்களுடைய அரசியல் பண்பாடு சீரழிஞ்சு போயிட்டு. நீங்கள் இதை வந்து இப்போ நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நோக்கி குவிப்பீங்களா என்றால் நீங்கள் முகநூல் சமூக வலைத்தளங்களுக்கு போங்க.
சமூக வலைத்தளங்களுக்குள்ள மிக மோசமான வார்த்தை பிரயோகங்களை காண்பீங்க. இந்த வார்த்தை பிரயோகங்களை செய்கிறாக்கள் யார் என்று சொன்னால் படிச்சாக்கள், நல்ல பொறுப்பில் உள்ளாக்கள், வயசால மூத்தாக்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலரும் வந்து மோசமான குறிப்புகளை போடுவார்கள்.
வார்த்தை பிரயோகம்
குறிப்பாக புலம்பெயர்ந்த தரப்பிலிருந்து மிக மோசமான குறிப்புகள் வரும். கடந்த பதினாறு ஆண்டுகளாக நாங்கள் இதை பார்க்கிறோம். நாங்கள் ஒரு கொந்தளிப்பான மனநிலையோடு இருக்கிறோம். யாரையும் நாங்கள் நம்ப தயாரில்லை. நாங்கள் யாரையும் நம்ப தயாரில்லை. ஒருவர் மற்றவரை அங்கீகரிக்க தயாரில்லை. சமூகத்தில் யாராவது மினுங்கி கொண்டு வந்தால் அவரை அடிப்போம், அடித்து சப்பையாக்குவோம். நாங்கள் விமர்சனம் என்ற பேரில் சிறுமப்படுத்துகிறோம் சிறுமப்படுத்துகிறோம். நாங்கள் சமூகத்தில் துருத்தி கொண்டு வர அரசியல்வாதிகளையும் அதைத்தான் செய்கிறோம். சமூகத்துக்குள்ள துருத்தி கொண்டு வர மத தலைவர்களையும் அதைத்தான் செய்கிறோம். சமூகத்தில் கொஞ்சம் எழும்பி மினுங்க தொடங்கினா அடிக்கிறோம். யாராவது ஒரு ஆள் வெளியிலிருந்து வந்து இங்கே இன்வெஸ்ட் பண்ணினா அவரை அடிக்கிறோம். எல்லாத்துக்கும் கான்ஸ்பிரசி தியரியை கொண்டாரோம். நாங்கள் ஒரு மொத்தமாகவே நாங்கள் ஒரு மினுக்கி கொண்டு வர எல்லாருமே அடிக்கிறார்களாக வந்துட்டோம். ஒருவரையுமே நம்ப தயாரில்லை. ஒருவர் மற்றவரை நம்பாத சமூகமாக போயிட்டோம். இது ஒரு நோய்க்கூறான அம்சம். இப்போ இதுக்கு உளவியலில் சொல்வார்கள் பிஸ்டாந்த்ரோபோஃபியாண்டு. அதாவது இறந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான வெறுப்பான துரோகத்தனமான அனுபவங்களின் பின்னணியில் யாரையும் நம்பாமல் எல்லாரையும் எரிச்சலோடு பார்க்கிற ஒரு ஒரு போக்கு.
மனநிலை.
இது தனி மனித இயல்பில் தொடங்கி ஒரு சமூக இயல்பாக இன்றைக்கு வந்துட்டுது. அது ஈழத்தமிழர்களுக்கு அப்படிப்பட்ட அனுபவம் இருக்கின்றதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இது என்ன செய்யுது என்றால் இப்படிப்பட்ட சமூக வலைத்தளங்களில் பொது வழிகளில் பப்ளிக் செக்டரில் வந்து இப்படி மோதிக்கொண்டிருக்கிற நிலைமையாக இருக்கு. இப்போ இதில் அன்றைக்கு நடந்தது ஒரு குறியீடு தான். இதில் வந்து இன்னொரு உளவியல் காரணியை நாங்கள் இங்கே பார்க்கணும்.
ம்
என்னுடைய நண்பர் ஒருவர் உளவள துணை நிபுணராக இருக்கிறார். அவர் அடிக்கடி சொல்லுவார், எதிர்த்தரப்பு உன்னை கோபப்படுத்தி விட்டது என்று சொன்னால் அது அதன் முதலாவது வெற்றியை பெற்றுவிட்டது என்று பொருள் என்று ஒரு மேற்கோளை சொல்வார். அண்டையார் கூட்டத்தில் அதான் நடந்தது. உங்களை அவர்கள் கோபப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் நிதானமாக இருப்பதில் தான் உங்களுடைய முதிர்ச்சியும் பக்குவமும் இருக்கு.
ம்
நீங்களும் நிதானம் இழந்தால் நீங்கள் அந்த லெவலுக்கு இறங்குறீங்க, எல்லாருமே சேர்ந்து குழப்புறீங்க. இதுல ஒருவருமே அந்த முதிர்ச்சியை நிரூபிக்கல. இது அன்றைக்கு நடந்த டிசிசி கூட்டத்தில் மட்டும் அல்ல, பொதுவாகவே எங்களோட அரசியலில் இந்த முதிர்ச்சி குறைவு இருக்கு. உள்ளதுல பெரிய கட்சி ரெண்டா நிக்குது, பதில் தலைவர் பதில் செயலாளர் நீதிமன்றத்தில் நிக்குது. அந்த ரெண்டு அணியும் சொந்தமாகவும் அடி சொந்த பேரிலும் அடிபடுது, ஃபேக் ஐடியிலையும் அடிபடுது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், முகநூலில் இந்த கள்ள பேர்களில் வந்து நின்று ஒரு அணியை இன்னொரு அணி எப்படி அடிக்குதுன்னு கேவலமா அடிக்குது.
போலி முகப்புத்தக கணக்குகள். ம்
ஒரு கட்சிக்காரன் எப்படி ஆளையாள் மாறி அடிச்சா மற்ற கட்சிக்காரன் தேவையில்லை. கடந்த பதினாறு ஆண்டுகளில் தமிழ் மக்கள் தமிழ் மக்களை சிதைச்சது தமிழ் மக்களாகத்தான் இருக்குது, வெளியில் இருக்கிற தரப்புகளை விடவும். இப்ப நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னால் வெளியில இருக்கிற தரப்புகளின் வேலையை இலவாக்கி கொடுக்குறோம்.
அப்ப ஒரு கட்சிகளே ஆளையால் அடிக்கிறோம். இன்றைக்கு இதில் அன்றைக்கு இதில் காணப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலானவர்கள் என்ற கருத்து புதிய ஆட்களும் உட்பட இன்றைக்கு அதில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமில்லை, அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதுக்கு பொறுப்பு. அவர்களும் தொடர்ந்து இப்படி முதிர்ச்சி குறைவாகத்தான் நடந்து கொள்கிறார்கள். அப்ப இந்த முதிர்ச்சியேற்ற வார்த்தை பிரயோகம், முதிர்ச்சியேற்ற உரையாடல்கள் என்றது வந்து எல்லா தரப்பிட்டையும் இருக்கு. இதுக்கு கட்சிகள் பொறுப்பேற்கணும், சில அரசியல்வாதிகள் பொறுப்பேற்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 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 தொகுதி சில அரசியல்வாதிகளின் ஆட்களே முகத்தை காட்டிக்கொண்டும் முகத்தை காட்டாமலும் மிக மோசமான வார்த்தை பிரயோகம் செய்ய காணலாம். பொது மேடைகளிலே அப்படி பயன்படுத்துகிறார். தங்கள் அரசியல் எதிரியை விமர்சிப்பதற்கு எங்கள் அரசியல்வாதிகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு கட்சியே தனக்கு பிடிக்காத ஆளை வந்து ஃபேக் ஐடியில இருந்து மோசமாக அடிக்குது, கேவலமாக இருக்கு. அப்ப இந்த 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 நிலைமையின் ஒரு குறியீடாகத்தான் நாங்கள் இந்த சம்பவத்தை பார்ப்போம். இது எங்களுடைய அரசியல் கலாச்சாரம் பற்றிய விஷயம். எங்களுடைய அரசியல் கலாச்சாரம் சீரழிஞ்சு போச்சுது. இதுக்கு தனி அரசியல்வாதிகளை மட்டும் நாங்கள் பொறுப்பு கூற இயலாது. எங்களுடைய மத தலைவர்கள், சமூக தலைவர்கள், ஊடகவியலாளர்கள், பண்பாட்டு உருவாக்கிகள், கருத்துருவாக்கிகள் எல்லாரும் ஒன்றாக திரண்டு தீர்க்க வேண்டிய ஒரு விடயம் இது. இதை நீங்கள் தனியே ஒரு ஒரு அரசியல்வாதிகள் என்ற ஒரு பகுதிக்குள்ள மட்டும் விட இயலாது. இப்போ இது முன்னாள் அரசு அதிபர் சொன்னது போல இது ஒரு பப்ளிக் செக்டரில் நடக்கிற ஒரு கூட்டம். நீங்கள் பப்ளிக் செக்டரில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கென்று ஒழுக்கு கோவையை வைக்கிறீங்க அப்படின்றால் மக்கள் பிரதிநிதி.